Kovai மாவட்டம் 10 தொகுதிகளிலும் தி.மு.க. அமோக வெற்றி, சூலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் அன்பரசு உறுதி. அதிலும் குறிப்பாக சூலூர் சட்டமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் புதிய சாதனை படைக்கும் என்று ஆணித்தரமாக சொல்கிறார். திராவிட மாடல் ஆட்சியின் சரித்திர சாதனைகளே இத்தகைய வெற்றியை சாத்தியப்படுத்தும் என்ற அன்பரசு, மகளிருக்கான திட்டங்கள் மூலம் எம்.ஜி.ஆருக்கு பின் முதல்வர் ஸ்டாலினுக்கு தான் பெண்களிடையே பெரும் செல்வாக்கு ஏற்பட்டுள்ளதாக அடித்து கூறுகிறார். இலக்கு 200 தொகுதிகள் வெற்றி என்று வரையறைக்கப்பட்டாலும் அதற்கு அதிகமாகவே திராவிட முன்னேற்றக் கழகம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வென்று வரலாறு படைக்கும் என்கின்றார். அவர் நமக்கு அளித்த பேட்டியில் இவ்வாறு தெரிவித்தார். இந்த பேட்டியின் போது ஒன்றிய துணை செயலாளர் சீனிவாசன் உடனிருந்தார்.
வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் சூலூர் தொகுதியில் வெற்றி வாய்ப்பு இருக்கும். உங்களுடைய மேற்கு ஒன்றியம் எந்த அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது, அதற்கான என்னென்ன களப்பணிகள் செய்து கொண்டு வருகிறீர்கள்?
இப்போ பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் ஒன்றியத்தை பொறுத்தளவு 6050 ஓட்டு அந்த கூட்டணியோட கம்மியாக வாங்கியிருக்கோம். அதையே சரி பண்ணுறதுக்காக இப்போ அதிருப்தியில் இருக்கிற கட்சிக்காரங்க பப்ளிக்கு, அதாவது நடுநிலையாளர் எல்லாத்தையுமே கட்சியில் ஒருங்கிணைச்சு அந்த ஓட்டை, அதாவது அந்த 6000 ஓட்டுங்கிறத நாங்கள் 12,000 ஓட்டு ஒரு டார்கெட் பண்ணி அதுக்கு உண்டான அடிப்படை வேலையை ஆரம்பிச்சிருக்கோம். ரெண்டாவது வந்து தமிழக முதல்வருடைய இந்த நலத்திட்டங்கள் வந்து பப்ளிக் மத்தியில் நல்ல எஃபெக்ட். அதுலேயும் குறிப்பாக வந்து மகளிர் மத்தியில் அது ஒரு பெரிய எஃபெக்ட். அதனால் மகளிரை பொறுத்தளவு கண்டிப்பாக அதான் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் அவங்க ஓட்டு போடுறது கண்டிப்பாக நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு தான். ஏன்னா அவங்க நாங்கள் வீடு வீடாக போகிறோம் தெளிவாக சொல்கிறாங்க. அதனால் வருகின்ற தேர்தலில் நம்ம மகளிரும் சரி, அதுபோக வந்து அருந்ததி மக்களும் சரி. ஏன்னா அருந்ததி மக்கள் எப்பவுமே காலாகாலமாக ரெட்டலைக்கு ஓட்டு போடுறாங்க. அவங்களுமே இப்போ வந்து நம்ம தலைவருக்காக ஓட்டு போடுறதுக்கு தயாராகிட்டாங்க. அதனால் இந்த எலெக்ஷனை பொறுத்தளவு எங்கள் ஒன்றியத்தில் மேற்கு ஒன்றியத்தில் குறைஞ்சபட்சம் நாங்கள் ஒரு 5000 ஓட்டாவது ரீடிங் வாங்கி காட்டுறோம்னு ஒரு சேலஞ்ச் எடுத்துருக்கோம். அதுக்கு உண்டான களப்பணி இது டீம் ஒர்க். இந்த 5 ஊராட்சியிலையுமே எல்லா கழக தோழர்களுமே களப்பணியிலே தீவிரமாக இருக்காங்க. இப்போ இந்த 30 வருஷத்துக்கு உறுப்பினர் சேர்க்கிற பணியில் தீவிரமாக இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 30% எங்களுக்கு டார்கெட் கொடுத்துருக்காங்க. இது வந்து நாங்கள் 50% தாண்டி பண்ணணுங்கிற எய்மில் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ இந்த மகளிர் உரிமை தொகை, இலவச பஸ் பயணம், தங்க மகன் திட்டம், தங்க மகள் திட்டம், இதெல்லாம் வந்து மீண்டும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வெற்றி வாய்ப்பு தருமா?
அது இந்த சாதனைகள் மட்டுமே மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கான ஒரு இதாக இருக்கும்.
2026 மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வர்றதுக்கு இந்த சாதனைகள் ஒரு பெரிய ஒரு முக்கியமான காரணம். மகளிர் உரிமை தொகை மிகப்பெரிய ஒரு காரணம். அதே மாதிரி எந்த லேடிஸ் கேட்டாலும் விடியல் பயணம், அப்புறம் தங்கமகன் திட்டம், அப்புறம் காலை சிற்றுண்டி, அதுவும் ஒரு பெரிய எஃபெக்ட். நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த அருந்ததி மக்களும் மகளிரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வாக்களிக்கிறாங்க. என்ன காரணம்? இந்த 3 ஸ்கீமு. அதுலேயும் வந்து காலை சிற்றுண்டி பெரிய எஃபெக்ட்.
உலகளாவிய
நாங்கள் இந்த உறுப்பினர் சேர்த்தற்காக இப்போ வீடு வீடாக போயிட்டுருக்கோம். ஒவ்வொரு போட்டால் நம்ம நிர்வாகிகள் எல்லாருமே போகிறாங்க, நாங்களும் போகிறோம்.
சார், ஒன்றிணைவோம் தமிழ்நாடு இந்த பகுதியில் எப்படி இருக்குங்க?
அதுக்கு அந்த காரணத்தை சொன்னேன். அதுக்கு வந்து இப்போ வீடு வீடாக போகிறோம். போகும்போது அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைங்க சொல்கிறாங்க, நான் கேட்குற குழந்தைங்க சொல்கிறாங்க, காலை டிஃபன் எப்படி இருக்குது, மத்தியானம் சாப்பாடு எப்படி இருக்குது சொல்கிறாங்க. வீட்டில் விட நீட்டாக இருக்குங்க. யார் வழங்கணும்னு கேட்டால் ஒரு சின்ன குழந்தை சொல்லிச்சு, ஒரு வயசு குழந்தை, முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி. அதனால் வர்ற எலெக்ஷனில் உறுதியாக Coimbatore 10 தொகுதி, சூலூர் மட்டும் இல்லை, 10 தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம்.
கண்டிப்பாக.
இதுக்கு அடிப்படை காரணம் வந்து எங்களுடைய பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கடின உழைப்பாளி. எங்களுக்கெல்லாம் வந்து கடுமையான வேலை கொடுத்துட்றாரு. எல்லாருமே அதை வந்து மனம் கோணாமல் செய்கிறோம். அடிப்படை காரணம் அதுதான்.
சார், இப்போ பல திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து ஆட்சியில் வந்து இந்த மகளிர் உரிமை திட்டங்கள் வந்து பல இடங்களில் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அரசூர் உங்கள் மேற்கு தொகுதி மேற்கு ஒன்றியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குங்க? மகளிர் விடுபட்டு போனது
விட்டு விட்டு போனது இப்போ ஜூலை 15லேருந்து ஒவ்வொரு ஊராட்சியாக கேம்ப் அறிவிச்சிட்டார். கேம்ப் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி வீடு வீடாக அப்ளிகேஷன் கொடுத்துட்றாங்க. அதனால் வந்து அனைத்து மகளிர்னு சொல்லிட்டார். அது கார் வச்சிருந்தாலும் சரி, இல்லை இன்கம் டேக்ஸ் இருந்தாலும் எல்லாரும் கொடுக்க சொல்லிட்டாரு. அதனால் வந்து வர்ற எலெக்ஷனில் உறுதியாக நீங்கள் எங்கள் ஒன்றியத்தை பொறுத்தளவு குறைஞ்சது 5000 ஓட்டு ரீடிங் கேட்போம். எங்களுக்கு மட்டும் இல்லை, Coimbatore மாவட்டத்தில் 10 தொகுதியும் திமுக ஜெயிக்குது, எழுதி வச்சுங்க.
கண்டிப்பாக சார். இப்போ 200 டார்கெட் வச்சுருக்காங்க. இப்போது நடிகர்களாம் கட்சி ஆரம்பித்து வந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா பரப்பப்படுகிறது. இது வந்து சிற்றூர் முதற்கொண்டு ஒரு எழுச்சி இருப்பதாக ஒரு தோற்றம் காட்டுறாங்க. உங்கள் பகுதியில் எப்படி இருக்குங்க சார்?
இந்த கொங்கு பகுதியை பொறுத்தளவு அது பெரிய எஃபெக்ட் இல்லைங்க. ஏன்னா நாங்கள் அதைய தரக்குறைவாகவோ குறைவாகவோ மதிப்போடலாம், பெரிய எஃபெக்ட் இல்லை. அதுலேயும் எங்கள் ஒன்றியத்தை பொறுத்தளவு அது பெரிய தாக்கம் இருக்காது
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காதுங்க.
இருக்காது இருக்காது.
உங்கள் நலநோக்கம் நிறைவேற எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஐயா
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.